தேசிய அரசாங்கம் குறித்து பாராளுமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்ட விடயங்கள் அரசியலமைப்பில் உள்வாங்கப்படவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி விஜேதாச ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார். வேண்டுமென்றே பாரிய மோசடியொன்று இடம்பெற்றுள்ளமை இதனூடாக புலப்படுவதாக நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு வழங்கிய விசேட செவியில் அவர் கூறினார்.
ජාතික ආණ්ඩුවක් කියන එක පිළිබඳව
தேசிய அரசாங்கம் தொடர்பான விளக்கம் அவசியம் என பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசிறி கஜதீர பாராளுமன்றத்திற்கு அறிவித்தார். அதற்கமைய நான் விளக்கமளித்தேன். பொதுத் தேர்தல் ஒன்று நடைபெற்று அந்த பெறுபேறுகளுக்கு அமைய அதிக ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் அரசியல் கட்சி மற்றும் இரண்டாவதாக அதிக ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் கட்சியோடு இணைந்து உருவாக்கப்படும் அரசாங்கமே தேசிய அரசாங்கம் என நான் விளக்கமளித்தேன். அதுவே தேசிய அரசாங்கம் என்ற எண்ணக்கருவின் பொருட்கூடல். எனினும் அன்சார் அறிக்கையில் அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தை தெரிவுக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்பட்ட திருத்தங்களை உள்ளடக்கிய பின்னர் மற்றொரு திருத்தமே சபாநாயகரின் கையொப்பத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்டது. எங்களால் அனுமதி வழங்கப்பட்ட விடயத்திற்கு முரணாக அரசியலமைப்பின் நாற்பத்தி ஆறாம் சரத்தின் ஐந்தாவது உபபிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பாராளுமன்றத்தில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு மற்றும் பாராளுமன்றத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய அரசியல் கட்சிகள் அல்லது ஏனைய சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்து உருவாக்குவதே தேசிய அரசாங்கம் என கூறப்பட்டுள்ளது. இது முற்றிலும் தவறானது. எமது நாட்டின் மீயுயர் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாத விடயமே அது. அதேபோன்று நாட்டை ஆட்சி செய்யும் அரசியலமைப்பை திரிவுபடுத்துவதனூடாக இங்கு மோசடி இடம்பெற்றுள்ளது.
කවුරුත් සලකන ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව වංචනික ලෙස විකෘතියට පත් කිරීමක් මේ තුල සිද්ධ වෙලා තියෙනවා.
දැන් මෙච්චර කාලයක් ගත වෙලා දැන් ඔබතුමා මෙහෙම කියන්නේ ඇයිද කියලා.
මේ ප්‍රශ්නය මතු වෙන බව.
இதனூடாக பிரச்சினை ஒன்று ஏற்படும் என்பதை அறிந்தமையால் சபாநாயகர், பிரதமர் மற்றும் ஜனாதிபதியை அன்று நான் தெளிவுபடுத்தினேன். ஐக்கிய தேசிய கட்சி தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபித்துள்ளதாக கூறப்படும் பிரேரணை ஒன்றை சபை முதல்வர் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல பாராளுமன்ற பொதுச் செயலாளரிடம் கையளித்ததாக நேற்று நாம் செய்தி வெளியிட்டோம்.
ව්‍යවස්ථා හැටියට තියෙන
தேசிய அரசாங்கத்தை ஸ்தாபிக்கும் போது பாராளுமன்றத்தின் அனுமதி அவசியம் என அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளது. அந்த விடயம் மாத்திரமே காணப்படுகிறது. வேறு விடயங்களை வெளியிட தேவையில்லை. நாம் ஸ்தாபிக்கும் போது அதனை அறிந்து கொள்ள முடியும்.
අපි හදනකොට බලා ගන්න පුළුවන්.
அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லவின் பிரேரணை தொடர்பில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
පාර්ලිමේන්තුවට තේරී පත්වෙන
பாராளுமன்றத்தில் தெரிவான கட்சி அல்லது குழு மற்றும் ஒரு குழுவுடன் இணைந்து ஸ்தாபிக்கும் அரசாங்கம் என்று அரசியலமைப்பில் உள்ளது. ஒரு நபருடன் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிக்க சபை முதல்வர் கிரியல்ல முயற்சிக்கிறார். அவ்வாறான விடயம் ஒன்று எமது அரசியலமைப்பில் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அரசியலமைப்புக்கு புறம்பான செயற்பாடொன்றை ஐக்கிய தேசிய கட்சி இன்று முன்னெடுத்து வருகிறது.
එක්තරා විදිහකට ව්‍යවස්ථා විරෝධී ක්‍රියාදාමයක උත්සාහයක්.
අපේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ හතලිස් හය
பாராளுமன்றத்தில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொள்ளும் கட்சி அல்லது சுயேட்சை குழு பாராளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய கட்சி அல்லது சுயேட்சை குழுவுடன் இணைந்து ஸ்தாபிப்பதே தேசிய அரசாங்கம் என எமது அரசியலமைப்பின் நாற்பத்து ஆறின் கீழ் ஐந்தாவது சரத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் ஒருவரோடு இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பது அரசியலமைப்பை முற்றாக மீறிய செயலாகும், சட்டவிரோதமாகும். அரசியலமைப்பை பாராளுமன்ற சம்பிரதாயங்களை மீறிய செயலாகும். ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ள நூற்று ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களுள் தொன்னூற்று மூன்று பேரை அமைச்சர்களாக நியமிக்க முற்படுகின்றனர். அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் ஆகியோருக்கு வருடம் ஒன்றுக்கு சம்பளம் வழங்குவதற்கு அறுபத்தாறு கோடி அவசியமாகும். விவசாயிகள் துன்பப்படுகின்ற போதிலும் படைப்புழுவினால் அழிவடைந்த விவசாய நிலங்களுக்காக அரசாங்கம் மிகவும் சிரமப்பட்டு இருபத்தி ஐந்து கோடி ரூபாவை ஒதுக்கியது.
අසංවේදී මේ ආණ්ඩුව අමාරුවෙන් වෙන් කරේ කෝටි විසිපහයි.